கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் நம்முடைய ஆண்டவரும் கர்த்தருமாய் இருக்கிறதான கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நல்ல நாமத்தினாலே ஒரு விசை என் அன்பின் வாழ்த்துக்களை இந்த காலை வேளையிலே தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு ஒரு வேத பகுதியை நாம் வாசிக்கலாம். அது யாத்திராகமம் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை நாம் இந்த நாளில் கூட நாம் வாசிக்கலாம். யாத்திராகமம் 14:8. கர்த்தர் எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனின் இருதயத்தை கடினப்படுத்தினார். அவன் இஸ்ரவேல் புத்திரரை பின்தொடர்ந்தான். இஸ்ரவேல் புத்திரர் பலத்த கையுடன் புறப்பட்டு போனார்கள். இருதய கடினத்தை இங்கே மிகவும் வலியுறுத்தி இங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இப்போ இருக்கிறவராகவே இருக்கிறேன் ஏனோ உன்னதமான பலத்த வெளிச்சம் அங்கே வந்தபோது பார்வோன் அங்கே பணிந்தான். முதல் வாதை வருகிற போது பார்வோன் மிகவும் பயந்து போனான். பயந்து போயிட்டு கர்த்தருடைய அந்த வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படிந்தான். சரி, இஸ்ரவேல் ஜனங்களை என்ன செய்கிறேன், நான் போக விட்டுறேன் என்று சொல்லி அந்த பார்வோன் ராஜா என்ன செய்கிறான், அரசன் என்ன செய்கிறான்னா பணிகிறான். ஆனால் பிரசன்னம் நீங்கிய போது அவிசுவாசம் திரும்ப வந்தது. மோசேவும் அந்த ஆரோனும் அந்த இடத்துக்கு கடந்து போயிடுறாங்க. அது பிற்பாடு கர்த்தருடைய வெளிச்சம், தேவனுடைய பிரசன்னம் அந்த இடத்துல நீங்கின போது அவன் அவருடைய சத்தத்துக்கு நான் செவி கொடுக்க நான் அவர் யாரு என்று சொல்லி மீண்டும் இருதயத்தை அவன் என்ன செய்கிறான், கடினப்படுத்துகிறான். இப்படியாக இஸ்ரவேல் ஜனங்களை அங்கே எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே போவதற்கு தேவன் 9 வாதைகளை அங்கே அனுப்பினார். ஒவ்வொரு முறையும் அந்த வெளிச்சம் வரும்போது இருதயம் இளகி போகிறது. அந்த வெளிச்சம், கர்த்தருடைய அந்த பிரசன்னம், அந்த வெளிச்சம் நீங்கின உடனே அவன் என்ன செய்கிறான்னாக்கா அதை அவமதிக்கிறான். இதனால கர்த்தர் இல்லை என்கிற ஒரு நிலைக்கு அவன் வருகிறான். இல்லை வாத அந்த விதையை அங்கே என்ன செய்றான், விதைத்தான். அது ஒவ்வொரு வாதைக்கும் அது அப்படியே தொடர்ந்து வளர்ந்து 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 கடைசியில் 10வது வாதையிலே அதனுடைய விளைவை அங்கே அவன் கண்டான். அதன் பிறகு தேவ வல்லமையின் வெளிப்பாட்டை அவன் அந்த மன்னன் என்ன செய்யலாம், ஒத்துக்கொள்ளவே இல்லை. தேவனுடைய வெளிப்பாடு இருக்குதுன்னு சொல்லிட்டு அவன் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அவன் தன் இருதயத்தை கடினப்படுத்தினான். இருதயத்தை ரொம்ப அதிகமாக ஒவ்வொரு வாதைக்கு பிற்பாடு இருதயத்தை அதிகமாக கடினப்படுத்தினான். கொஞ்சம் கொஞ்சமாக அவன் என்ன செய்யறான்னாக்கா அந்த அவிசுவாச படிகளில் அவன் என்ன செய்றான், தொடர்ந்து அவன் அவிசுவாச படியிலே அவன் ஏறி முன்னேறி கொண்டே இருக்கிறான். கடைசியில் 10வது வாதை வருகிறது. ஒவ்வொரு வீட்டிலும் அந்த குடும்பத்தின் பெருமையாக கருதப்பட்டிருந்த அந்த முதற் பிள்ளை என்ன செய்தனாக்கா மரித்து போயிடுச்சு. முதற் பிள்ளை சங்காரம், தலைப்பிள்ளை சங்காரம். ஒவ்வொரு வீட்டிலும் அவங்க அந்த காலத்தில் முதற் பிள்ளை வந்து ரொம்ப பெருமையாக கருதுவாங்க. அன்றைக்கு மாத்திரமல்ல, இன்றைக்கும் அதே நிலைமை தான். என்னுடைய மூத்த பிள்ளை என்று சொல்லி அதிக பாசத்தோடு உரிமையோடு கூட நாம் இருப்போம்.
அந்த முதல் பிள்ளை சங்காரம் அங்கே வந்த உடனே அந்த பிள்ளைகள் மரித்து போனது. இப்படி தான் என்ன செய்கிறாங்கனாக்கா, சர்வ வல்லவர்களால் விடுவிக்கப்பட்ட மக்களை துரத்தி கொண்டு தன் படையுடன் பார்வோன் போனான். அந்த பார்வோன் ராஜா என்ன செய்யறான்னாக்கா, முதல் பிள்ளை அந்த தலைச்சன் பிள்ளை சங்காரம் வந்த உடனே இஸ்ரேல் ஜனங்கள் என்ன செய்யறான், எகிப்திலிருந்து சீக்கிரம் வெளியே போங்க அனுப்பி விட்டுறான். மீண்டும் அவங்க போன பிற்பாடு மீண்டும் அவங்களுக்குள்ள என்ன வந்ததுனாக்கா அந்த அவிசுவாசம் நுழைந்து கொண்டது. அதனால இஸ்ரேல் ஜனங்களை என்ன செய்யறான், பிடிப்பதற்காக தன்னுடைய படைகளை சேனைகளை அங்கே மீண்டும் அனுப்புகிறான். மனித வல்லமைக்கு அப்பாற்பட்ட ஒரு வல்லமையுடன் அவன் போராடி கொண்டு, மனித வல்லமைக்கு அப்பாற்பட்ட ஒரு வல்லமையோட தேவ வல்லமைக்கு எதிர்த்து நின்று அவன் போராட்டத்தை அவன் அங்கே நடத்தி கொண்டிருந்தான். அதனால அவனும் அவன் சேனையும் செங்கடலுக்குள் மூழ்கி போயினர். துணிகரமான பின்தொடர்ந்தார்களாம். அதனால அவனும் அவனுடைய சேனைகளும் என்ன செய்கிறாங்கனாக்கா செங்கடலுக்குள் மூழ்கி போனார்கள் என்று சொல்லி தான் இங்கே நாம் பார்க்கிறோம். அப்போது இன்றைக்கு தேவனுடைய பிரமாணத்தை வெறுப்பவர்கள் இதே பாவத்தை செய்கிறார்கள். இன்றைக்கும் தேவனுடைய பிரமாணம் எனக்கு வேண்டாம், தேவன் தன் கைகள் கொண்டு எழுதி கொடுத்த அந்த 10 பிரமாணம் எனக்கு வேண்டாம் என்று சொல்லி யாரெல்லாம் நாம் நினைக்கிறோமோ, நாமும் துணிகரம் கொண்டு இந்த உலகத்தினுடைய அந்த கடலுக்குள்ளே நாம் மூழ்கி போய் கொண்டிருக்கிறோம். அந்த பாவத்தை நாமும் செய்து கொண்டிருக்கிறோம். மனித கொள்கைகளையும் சாத்தானுடைய ஏமாற்று ஆலோசனைகளும் ஏற்பவர்கள் தேவ சத்தத்தை ஒதுக்குகிறார்கள். அப்போது எனக்கு கற்பனை வேண்டாம் என்று சொல்லி மனிதனுடைய சட்டங்களை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள். மத்தேயு 15ஆம் அதிகாரத்தில் சொல்லுகிறார். ஏசாயா 29ஆம் அதிகாரத்தில் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஜனங்கள் என்ன செய்கிறாங்க, தன்னுடைய வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள். இவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது. இவர்கள் பயப்படுகிற பயம் மனுஷனால் போதிக்கப்பட்ட கற்பனையாக இருக்கிறது என்று சொல்லி அந்த வேதவசனம் சொல்லுகிறது. அதுபோல வேத வசனத்தை தேவ சத்தத்தை ஒதுக்கி கர்த்தருடைய ஆலோசனை சாத்தானுடைய ஆலோசனை ஏற்றுக்கொண்டு என்ன செய்கிறாங்கன்னா மனுஷனுடைய சட்டங்களை கை கொள்ளுகிறதுனாலே பரிசுத்த ஆவியானவரையும் எதிர்க்கிறார்கள். அன்றைக்கு தேவனுடைய சத்தத்தை எதிர்த்தார்கள். இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாக அவங்க என்ன செய்கிறாங்க, யுத்தத்தை நடத்தி கொண்டிருக்கிறாங்க. பெற்றோரின் அக்கிரமங்களால் பிள்ளைகளும் பாதிக்கப்படுகிறார்கள். பெற்றோருடைய அக்கிரமத்தினாலே பிள்ளைகளும் அங்கே பாதிக்கப்படுகிறார்கள். எனவே தான் அங்கே நாம் பார்க்கிறோம், பாவத்தை மனசாட்சியின் கட்டுப்பாட்டுக்குள் தேவன் கொண்டு வருகிறார். ஒரு மனசாட்சியின் கட்டுப்பாட்டுக்குள்ளே தேவன் என்ன செய்கிறார்னா பாவத்தை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கணும்னு சொல்லிட்டு கொண்டு வருகிறார். ஆனால் ஆவியானின் கட்டுப்பாட்டை ஒதுக்கி தங்களை உயர்த்தினால் அக்கிரமத்தை அறுப்பார்கள். ஆவியானுடைய கட்டுப்பாட்டை எனக்கு வேண்டாம் என்று சொல்லி தங்களை யார் உயர்த்துகிறார்களோ அவர்கள் அக்கிரமத்தை தான் அறுப்பார்கள். எச்சரிப்புகள் மேலுள்ள மதிப்பு குறைந்து கொண்டே வருகிறது. தேவன் இந்த கடைசி காலத்தில் எச்சரிப்புகளை கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஆனால் இன்றைக்கு எப்பொழுது எச்சரிப்பு அதிகரிக்கிறதோ அப்பொழுது பாவமும் அந்த உலகத்தில் அதிகரித்து கொண்டே இருக்குது. தேவனுடைய எச்சரிப்பு, தேவனுடைய சத்தத்துக்கு செவி சாய்க்காதபடி அநேக ஜனங்கள் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது நாம் பார்க்கிறோம். தேவ பயம் குறைந்து போகிறது.
அதே போல உலகத்திற்காக விதைப்பவர்கள் கேட்டை அறுப்பார்கள். இந்த உலகத்துக்காக வாழ்றவங்க கடைசி நாட்களில் என்ன செய்வாங்க? உலகத்தோடு கூட சேர்ந்து மரித்து போயிடுவாங்க, கேட்டு தான் அறுப்பார்கள். சத்தியத்தை எதிர்ப்பதால் அக்கிரமத்தில் உறுதிப்படுகிறார்கள். சத்தியத்தை அவங்க எதிர்க்கிறதுனால அவங்க என்ன செய்யறாங்கனாக்கா அக்கிரமத்தில் என்ன செய்றாங்க? அவங்க உறுதியாக அங்கே நிற்கிறார்கள். ஆத்மாவை அழிப்பதற்காக சட்டம் எதையும் ஆண்டவர் போடுவது இல்லை. ஆத்மாவை அழிப்பதற்காக எந்த விதமான சட்டத்தையும் கடவுள் என்ன செய்யல, அங்கே போடல. எவரையும் அவர் குருடாக்குவதும் இல்லை. எல்லாருக்கும் வெளிச்சத்தை கொடுக்கிறார், யாரையும் அவர் குருடாக்குவது கிடையாது. மெய்யையும் பொய்யையும் பிரித்து பார்க்க போதுமான வெளிச்சத்தை தேவன் தருகிறார். எது சரி எது தவறு என்ற அந்த வெளிச்சத்தை நாம் அறிந்து கொள்ளுகிற அந்த ஞானத்தை, இது தவறு இது சரி என்று தெரிந்து கொள்கிற அந்த ஞானத்தை கர்த்தர் நம்ம ஒவ்வொருத்தரும் தந்து கொண்டிருக்கிறார். ஆனால் எவரையும் பலவந்தம் பண்ணுவதில்லை. யாரையும் பலவந்தமாக என்ன செய்யல, அவர் எந்த விதமான காரியத்தையும் அவர் செய்யறதில்லை. அந்த சுதந்திரத்தை நமக்கு அவர் கொடுத்திருக்கிறார். பலவந்தம் பண்ணார். நன்மையா தீமையா அதை தெரிந்து கொள்ளுகிறது நம்முடைய கரத்தில் இருக்கிறது, நம்முடைய கைகளில் அது ஒப்பு கொடுத்திருக்கிறார். எனவே போதுமான வெளிச்சம் இருந்தும் தீமையை ஒருமுறை தெரிந்து கொண்டால், போதுமான வெளிச்சம், நல்ல சத்தியம், தேவனுடைய சத்தியம் நமக்கு கிடைச்சிருக்குது. ஆனால் நாம் என்ன செய்யறோம்னு சொன்னால், அந்த போதுமான வெளிச்சத்தை நாம் பெற்றுக்கொள்ளாதபடி நாம் என்ன செய்யறோம், தீமையை ஒரு முறை நாம் செய்தால் இரண்டாம் முறையும் மூன்றாம் முறையும் அந்த தீய வழிகளை செய்வதற்கு அது மிகவும் எளிதாக காணப்படும். எனவே நாம் என்ன செய்யணும்னாக்கா, தேவனை விட்டு விலகி சாத்தானோடு சேர்ந்து கொள்ள நாம் பிரயாசப்படுகிறோம். ஏன்னாக்கா துணிகரம் நமக்குள்ளே வந்துடுது. என்ன செய்யப்படுறார் கடவுள், இவ்வளோ பேர் பாவத்தை பண்ணிட்டேன், அதையும் மன்னிச்சிட்டாரு, இதையும் மன்னிச்சிடுவாருன்னு சொல்லி நாம் என்ன செய்யறோம்னாக்கா, நாம் தவறுகள் செய்ய செய்ய அந்த தவறில் நாம் மூழ்கி போயிடுவோம். இறுதியில் பொய்யை மெய் என்று ஆரம்பித்து விடுவார்கள். பொய்யை தான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்வாங்க, கர்த்தருக்கு விரோதமாக காரியங்களை செய்வார்கள் என்று சொல்லி நாம் பார்க்க. எனவே அவர் இருக்கிறவராக இருக்க எப்பொழுதும் அவர் மாற மாட்டார். அவருடைய சத்தத்துக்கு நாம் செவி கொடுப்போம். பார்வோன் செய்த அதே தவறுகளை இன்றைக்கு நாம் செய்யாதபடிக்கு நாம் இருதயத்தை தேவனுக்கு நாம் ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். பார்வோன் இருதயத்தை போல எங்கள் இருதயம் கடினப்படுத்தி போகாதபடிக்கு ஆண்டவரே, நீர் இரக்கமுள்ளவர். அதன்படி நாங்கள் இரக்கத்தோடு கூட நாங்களும் காணப்பட உம்முடைய பிள்ளைகளாக ஜீவிக்க எங்களுக்கு உதவி புரியும். இந்த காலை நேரத்தினுடைய சமூகத்தில் எங்கள் தாழ்த்தி எங்களை நாங்கள் ஒப்புக்கொடுக்கிறோம். கிருபையாக மூடி மறைத்துக்கொள்ளும், வழிநடத்தும். கேட்கிற ஒவ்வொருவருக்கும் நிறைவான ஆசீர்வாதத்தையும் பாதுகாப்பை தேவனை தாமே கட்டளையிட்டு எங்களை பலப்படுத்தும்படியாக அன்பின் ஆண்டவராக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் பரலோகத்தின் நல்ல பிதாவே. ஆமென். ஆமென். God bless you.